குரு உங்களுக்கு ஜூன் 1 வரை ஒரு 150 நாட்கள் 11ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். தொழில் லாபங்கள், பதவி, பட்டங்கள், பரிசுகள், பாராட்டுகள் வகையில் உயர்வுகள், கௌரவம், அந்தஸ்து உயர்வுகள், அதேபோல் பெரியோர்கள் மூத்தவர்களின் அனுகூலமும் அனைத்து வகையிலும் உங்களுக்கு மேன்மையான நட்பலன்களும் சிறப்பாக கிடைக்கும். ஜூன் 31ஆம் தேதி குரு பயிற்சியாகி 12ஆம் வீட்டிற்கு சஞ்சாரம் செய்கிறார். குரு உங்கள் ராசிக்கு 8க்குரியவராகி 8க்குரியவர் 12இல் இருக்கும்போது விபரீத ராஜயோகம் ஏற்படும். வெளிநாடு வெளியிடம் வகையிலும் உங்களுக்கு எதிர்பாராத தன யோகங்களும் தொழில் முயற்சிகளில் அனுகூலமும் பொருளாதார ஏற்றமும் சிறப்பாக இருக்கும். சுப காரியங்கள் நிறைவேறி சுப செலவுகளை நிறைவேற்றுவீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், அதாவது மேன்மைகள் கிடைக்கும். ராகு கேதுக்களும் இந்த டிசம்பர் 5ஆம் தேதி பயிற்சியாகி 12இல் கேதுவும் 6இல் ராகுவும் சஞ்சரித்து சிறப்பான யோகங்களை இந்த மாதம் முதல் ஒரு 1.5 வருடங்கள் கொடுக்க போகிறார்கள். ஜூன் 1 முதல் அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி வரை 12ஆம் வீட்டில் உச்ச பலத்தில் சஞ்சரித்து விபரீத ராஜயோகம் என்னும் அமைப்பையும் பெறுகிறார். அந்த வகையில் சனியையும் பார்க்கிறார். எனவே சனியினாலும் எதிர்பாராத தன யோகங்களும் வெளிநாடு வெளியிடம் வகையில் ஏற்றங்களும் ஒரு சிலருக்கு பங்கு சந்தை, யோக வணிகங்கள் போன்ற வகையிலும் உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன்களும் ஏற்பட்டு யோகங்கள் கூடிடும் காலமாக இருக்கும்.